கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. ஏசாயா 44ஆம் அதிகாரம் 21ஆம் வசனம். நீ என் தாசன், நான் உன்னை உருவாக்கினேன். நீ என் தாசன் இஸ்ரவேலே, நீ என்னால் மறக்கப்படுவதில்லை என்று வாசிக்கிறோம். நாம் ஒவ்வொருவரும் நல்ல குயவனுடைய கரங்களால் உருவாக்கப்பட்டு இருக்கிறோம். உருவாக்கின தேவன் நம்மை ஒரு நாளும் மறந்து போவதில்லை. மனிதர்கள் நம்மை மறந்து விடலாம், நாம் நம்பினவர்கள் நம்மை மறந்து விடலாம், நமக்கு உறுதுணையாய் நிற்க வேண்டிய உடன் பிறந்தவர்களால் கூட நாம் மறக்கப்பட்டு போகலாம். ஆனால் நம்மை உருவாக்கினவர் ஒரு நாளும் ஒருபோதும் மறந்து போவதில்லை. மனிதர்கள் நம்மிடத்திலே உள்ளதை வைத்து நம்மை நிதானிக்கிறார்கள். ஆனால் தேவன் நம் ஒவ்வொருவருடைய உள்ளத்தின் ஆழத்தை பார்க்கிறவராக இருக்கிறார். இதையெல்லாம் நாம் மறந்துவிட்டு தேவன் என்னை மறந்தாரோ என்று சில நேரங்களிலே அங்கலாய்க்கிறோம். அந்த அங்கலாய்ப்பை பார்க்கிற தேவன் சொல்லுகிறார், பயப்படாதே, நான் உன்னை மீட்டு கொண்டேன், உன்னை பெயர் சொல்லி அழைத்தேன், நீ என்னுடையவன் என்று சொல்லுகிறார். எப்படிப்பட்ட சூழ்நிலைகளிலிருந்து, எப்படிப்பட்ட இடங்களிலிருந்து நம்மை அழைத்தார் என்றால், ஏசாயா 41:9 நான் பூமியின் கடையாந்திரங்களிலிருந்து உன்னை எடுத்து அதன் எல்லைகளிலிருந்து அழைத்து வந்து உன்னை தெரிந்து கொண்டேன், நான் உன்னை வெறுத்து விடவில்லை என்று சொல்கிறார். நம்மை மறந்து போகாத, நம்மை வெறுத்து விடாத தேவன் நம்மோடு கூட இருக்கிறார். நம்மை அவருடைய உள்ளங்கைகளிலே பொறித்து வைத்திருக்கிறார். சங்கீதக்காரன் சொல்லும் பொழுது, உம்முடைய கரங்கள் என்னை உண்டாக்கி என்னை உருவாக்கிற்று என்று சொல்லுகிறார். எப்படிப்பட்ட கரங்கள் என்றால், கர்த்தர் சொல்லும் பொழுது, நான் ஒருவராய் வானங்களை விரித்தேன், நானே பூமியை பரப்பினேன் என்று ஏசாயா 44:24 சொல்லுகிறார். அவரே அவருடைய கரங்களே இந்த வானத்தை விரித்தது, இந்த பூமியை பரப்பினது. இப்படிப்பட்ட கரத்திற்குள்ளாய் நாம் பொறிக்கப்பட்டு இருக்கிறோம். நாம் ஒவ்வொருவரும் தேவனுக்கு பாரமானவர்கள் அல்ல. ஆகவே தேவன் நம்மை மறந்து போகாத தேவன் நம்மோடு கூட இருந்து நம்மை நினைக்கிறவராகவே இருக்கிறார். வேதாகமத்திலே நாம் ஒரு சம்பவத்தை 1 சாமுவேல் 16ஆம் அதிகாரத்திலே பார்க்கலாம். சவுலுக்கு பதில் தேவன் இன்னொருவரை ஏற்படுத்த ஆயத்தமாகிறார். அப்பொழுது சாமுவேலை கூப்பிட்டு தேவன் சொல்லுகிறார், பெத்லகேமியனாகிய ஈசாயின் இடத்திற்கு நீ போ, அங்கு ஒருவனை நான் ராஜாவாக தெரிந்து கொள்வேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். உடனே சாமுவேல் சொல்லுகிறார், சவுல் இதை கேள்விப்பட்டால் என்னை கொன்று போடுவானே என்று சொல்லி பயப்படுகிறார். அந்த இடத்திலே தேவன் ஒரு ஆலோசனையை கொடுக்கிறார். ஒரு காளையை கையோடு கொண்டு போ, பலியிட வந்தேன் என்று சொல் என்று சொல்லி கொடுக்கிறார். தேவன் ஒரு மனிதனை மறவாமல் நினைப்பாரானால் அதை தடுக்க ஒருவராலும் முடியாது.
பின்பு ஈசாயின் குமாரர் ஒவ்வொருவராய் கடந்து போக பண்ணுகிறார். ஒருவரையும் தேவன் அங்கு பார்க்கவில்லை. அப்பொழுது சாமுவேலுக்கு ஐயம் வந்துவிட்டது. ஈசாயினிடத்திலே போய், உன் குமாரர் இவ்வளவுதானா என்று கேட்கிறார். அப்பொழுது ஈசாய் சொல்லுகிறார், எல்லோருக்கும் இளையவன் ஒருவன் இருக்கிறான், அவன் ஆடு மேய்த்து கொண்டு இருக்கிறான் என்று சொல்லுகிறார். அன்று தாவீது தன் தகப்பனாரால், தன் சகோதரரால், தன் குடும்பத்தார் அனைவராலும் மறக்கப்பட்டு போயிருந்தார். ஆனால் சாமுவேல் தாவீது வரும் வரைக்கும் காத்திருந்தான். அவன் வரும்பொழுது தேவன் சொல்லுகிறார், இவன் தான், இவனை அபிஷேகம் பண்ணு என்று சொல்லுகிறார். எல்லாராலும் மறக்கப்பட்ட தாவீதை தேவன் ஒரு நாளும் மறந்து போகவில்லை. இதை நினைத்த தாவீது இப்படியாக சொல்லுகிறார், என் குடும்பத்தார் எல்லாரும் என்னை மறந்தாலும் தேவன் என்னை மகா மேன்மையான சந்ததியின் மனுஷனாய் பார்த்தார் என்று சொல்லுகிறார். தேவன் நம் ஒவ்வொருவரையும் அவர் மகிமைக்கென்றே சிருஷ்டித்து வைத்திருக்கிறார். ஆகவே நாம் தேவனால் உருவாக்கப்பட்டவர்கள், தேவனால் மறக்கப்பட்டு போகாதவர்கள். நாம் ஒரு நாளும் தேவனை மறந்து விடாதபடி தேவன் நம்மை உண்டாக்கின உருவாக்கின நோக்கத்தை நிறைவேற்றும் வரை நாம் தேவனை மறந்து போகாதபடி தேவன் பட்சத்திலே நிற்போம். தேவன் நம்மை ஆசீர்வதிப்பார். ஆமேன். ஜெபம். பிதாவாகிய தேவனே, குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தின் மூலமாய் உம்முடைய சன்னிதானத்திலே வருகிறேன். எளியவன் என்றைக்கும் மறக்கப்படுவதில்லை, சிறுமைப்பட்டவனுடைய நம்பிக்கை ஒருபோதும் கெட்டுப்போவதில்லை என்ற வேத வார்த்தையின்படி இப்பொழுதும் ஆண்டவரே, உம்மை நம்பியிருக்கிற உம்முடைய பிள்ளைகளுடைய நம்பிக்கை கெட்டுப்போகாதபடி உடைய பிள்ளைகளை கர்த்தர் ஒவ்வொரு நாளும் நினைத்தருளும்படியாய் ஜெபிக்கிறேன். உடைய பிள்ளைகளை உண்டாக்கினவர், உருவாக்கினவர் ஆண்டவரே, எங்களை மறவாத தேவன், ஒவ்வொரு நாளும் பாதுகாத்து கொள்ளுங்க. மனுஷர் கையில் எங்களை விட்டுக்கூடாதபடி உடைய கரம் மாத்திரம் எங்களை நடத்தட்டும். தாழ்த்துகிறோம், மகிமைப்படும். இயேசுவின் மூலம் ஜெபங்கேலும் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.